தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பரப்பி இருக்கின்ற திமுக அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம் திருச்சியில நானும் நிர்வாகிகளுடனும் தொண்டர்களுடன் கலந்து தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எங்களது எதிர்ப்பை இன்றைக்கு கண்டனமாக வெளிப்படுத்த இருக்கிறோம் கூட்டணி உறுதியாகிட்டு பாஜக சார்பாக பாஜகவின் மாநில தலைவர் நண்பர் திரு கே அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்த வந்திருக்கின்ற பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோடு இன்றைக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிபந்தனையற்ற ஆதரவை பாஜக கூட்டணிக்கு நான் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு நல்லா தெரியும் இரண்டு மூன்று மாதங்களாக நாங்க தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த தமிழ்நாட்டை சேர்ந்த முக்கியமான நிர்வாகியுடனும் மத்தியில் இருந்து எழுப்பப்படுகின்ற நிர்வாகிகளுடன் பேசிட்டு இருக்கோம் இன்றைக்கு அதிகாரபூர்வமாக அவர்கள் என்னோடு நேற்று சென்னைக்கு திரு கிஷன் ரெட்டி அவர்களும் மத்திய அமைச்சர் திரு வி கே சிங் அவர்களும் வந்திருக்காங்க என்னால் அவர்களை சந்திக்க முடியவில்லை நான் அதனால தொலைபேசியில திரு அண்ணாமலை அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டார்கள் அவங்கள்ட்ட பேசி என்னுடைய ஆதரவையும் ஏற்கனவே எங்களது கோரிக்கையெல்லாம் அவங்களுக்கு தெரியும் கூட்டணியில தொகுதி சம்பந்தமான எங்களது கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தேவைகளை ஏற்கனவே அவங்கள்ட்ட நாங்க கடிதம் மூலமே கொடுத்திருக்கோம் எல்லாவற்றையும் சுமூகமாக பேசி பாஜக தலைமையிலான இந்த கூட்டணி உறுதியாக இந்தியாவில ஆட்சி அமைப்பார்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள் திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் பிரதமராக போவது உறுதி என்பது எல்லோருக்கும் தெரியும் தமிழ்நாட்டிலும் ஒரு சிறப்பான வெற்றியை பாஜகவிற்கு பெற்று தருவதற்கு நான் பல முறை சொன்னது போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அணிலை போல உதவிகரமாக இருக்கும் தேர்தல் கூட்டத்தில் அதாவது கொள்கை அடிப்படையில் ஒரே கட்சி தேர்தலுக்கு யார் இப்பொழுது பிரதமராக வேண்டும் அப்படிங்கிறது பாராளுமன்ற தேர்தலுக்கு விஷயம் அதனால அந்த பாஜக கட்சி வலுப்படுத்துகின்ற விதமாக தமிழ்நாட்டில் அதிக இடங்களை பாஜக கூட்டணி பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்து அன்கண்டிஷனலாக ஆதரவு தெரிவிச்சிருக்கோம் சில வதந்திகளைப் போல பொய்செய்திகளை போல எங்கள் மீது பாராமுகமும் கிடையாது அதனால சொன்னதுன்னு தவறு எங்களோட தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க ஆறு மாதங்களாக பேசுறாங்க குறிப்பா ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எந்தெந்த தொகுதி என்பதெல்லாம் பிரச்சனையே கிடையாது எங்களுக்கு எத்தனை தொகுதி என்பதும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய தேவை என்ன என்பதும் அவங்களுக்கு தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு எது நியாயமான கோரிக்கை என்பதுதான் நாங்கள் வைப்போம் அது அவர்களுக்கும் தெரியும் அதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு தெரிவிப்போம் எங்களுக்கு வந்து எந்த வித கிடையாது அது பொய் இனிமே இருக்காது ஏன்னா அதெல்லாம் ஒரு பொய் வதந்திகள் தான் அது பல முறை சொல்லியிருக்கோம் எந்த சின்னத்தை பற்றிலாம் அவங்க எந்த முறையும் எங்கள்கிட்ட இந்த சின்னத்தில் என்னங்க நாங்க ஒரு ரீஜனல் பார்ட்டி எங்களுக்குன்னு தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சின்னம் ஒதுக்கி இருக்கு குக்கர் சின்னம் அந்த சின்னத்துல போட்டியிட மறுபடியும் நாங்க உரிய நேரத்திலேயே நாங்க அதுக்கு மனு செஞ்சிருக்கோம் அதனால நாங்க எங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற குக்கர் சின்னத்துல உறுதியாக போட்டியிடுவோம் இன்னொன்னு எந்த கட்டத்திலயுமே பாரதிய ஜனதா கட்சியும் யாருமே எங்களை நீங்க எந்த சின்னத்துல நிக்கணும் அப்படிலாம் எங்களுக்கு நிர்பந்திக்கிறதும் இல்லை அது போன்ற அச்சுறுத்தலும் இல்லை சின்ன

அது போல வருகின்ற பட்சத்துல என்னுடைய நடவடிக்கை உங்களுக்கு தெரியும் இது ஒண்ணு ஏதோ அது சம்பந்தமான கோரிக்கை எல்லாம் நான் ஏற்கனவே அடுத்த கட்டமா நான் இன்றைக்கு அவர்களை சந்திக்க வர முடியல திரு கிஷான் ரெட்டி அவர்கள் எனக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் திரு வி கே அவர்களும் நான் பலமுறை அவர்கள் எல்லாம் அறிமுகமானவர்கள் சந்தித்து பேசியிருக்கேன் இன்றைய வரைமுறையில வர முடியலைங்கிறது சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க மறுபடியும் சந்திப்போம்னு சொல்லியிருக்காங்க இல்ல இல்ல நான் என்ன சொல்லியிருக்கேன் ஒரு தொலைக்காட்சி பேர் சொன்னதே திருச்சி சொல்றாங்க அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்களை அமல்படுத்தினால் அது போன்ற நிலை நீடித்தா வாழ்நாள் முழுவதும் என்னால் அவங்களோட போக முடியாது சொல்லியிருக்கேன் அதிலிருந்து உங்களுக்கே தெரியும் ஸ்டெர்லைட் விவகாரமா இருக்கட்டும் தமிழ்நாட்டு விவசாயிகளை பாதிக்கிற மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாக இருக்கட்டும் அது பல்வேறு தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத ஏற்றுக்கொள்ளாத திட்டங்களை எல்லாம் பிரசரைஸ் பண்றது இல்லைங்கிறது வருங்காலத்தில் தமிழ்நாட்டுக்காக நிறைய திட்டங்களை நிறைய தமிழ்நாடு முன்னேறுவதற்கு உதவிகள் செய்வோம் என்று பிரதமர் மோடி பல முறை உங்களுக்கு தெரியும் அதனால எந்த உறுத்தலும் இல்லாமல் தான் நாங்க ஒரு அரசியல் இயக்கமாக பாஜக என்கிற அரசியல் இயக்கத்தோட கூட்டங்கள் ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் இன்னும் பல கட்சிகள் அவங்க பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க பல மாநிலங்கள் எல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்திருக்கிறார்கள் அதுதான் எனக்கு எனக்கு வரை அதான் என்னுடைய அனுமானம் இன்னொன்று எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அதனால இதுல இந்த கேப் இல்லை அஃபீஷியலா இன்னைக்கு எங்களுக்கு அவங்க அதிகாரப்பூர்வமா இன்னைக்கு திரு அண்ணாமலை அவர்களும் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் என்னோட தொடர்பு கொண்டாங்க இதுக்கு முன்னாடி பல முறை நாங்கள் அவர்களோட பல முறை அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்த அதாவது தொண்ணூத்தி ஒன்பது பாராளுமன்ற பொது தேர்தலப்ப எங்க அம்மா வந்து இனிமே நான் வந்து பிஜேபியோட கூட்டணியே போக மாட்டேன்னு சொன்னாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் அம்மா கூட்டணி சென்றாங்க அது மாதிரி ரெண்டாயிரத்தி அம்மா ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் இப்பொழுது அம்மா அவர்கள் நம்மோடு இருந்திருந்தால் அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருப்பாரோ அதை தான் சொல்ல முடியும் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து கொண்டு செல்கின்ற இயக்கம் இந்த காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம் அம்மா என்ன நிலைப்பாடு இருப்பார்களோ அது கட்டுப்பட்டு இருப்போம் இன்றைக்கு அம்மாவர்கள் இல்லை நம்மோடு இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அம்மாவுடைய லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து கொண்டு செல்கின்ற பணியில் இருக்கோம் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அதற்கான முடிவாக நாங்கள் பாஜக கூட்டணியில் இணைவதை அது எந்தவித நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பதுதான் சரியாக இருக்கும் என்று நாங்களாக முடிவெடுப்போம் ஒரு இருந்திருக்கலாம் இப்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டி டி பற்றி அவர்கள் நன்றாக புரிஞ்சு வைத்திருக்கலாம் அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் அந்த கூட்டணியில செல்வதற்கான வாய்ப்பு இருந்துச்சு தெரியும் அப்பொழுதும் டெல்லியை சேர்ந்த நலம் விரும்பிகள் திமுக இங்கே தீயசக்தி ஆட்சிக்கு வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக என்னோட தொடர்பு கொண்டாங்க நான் பலமுறை சொல்லியிருக்கேன் அதனால் நான் நாற்பது தொகுதிகள் எங்களுக்கு கொடுங்க உங்கள் கூட்டணியில் நான் கூட போட்டியிடவில்லை என்னை கேட்ட பழனிசாமி கம்பெனி பயப்படுவாங்க நான் நிற்கலன்னு சொல்லி தான் கேட்டேன் பட் அது சரிவிடாமல் போட்டு தடைத்து நின்றோம் ஆனால் இப்போ பாஜக தலைமையிலான கூட்டணி அவர்கள் எங்களோட நட்போடு பேசிக்கொட்டுருக்கிறார்கள் நாங்களும் அவர்களோட நட்போடு ஒரு காலத்தில் அவர்களோடு

பாஜக இந்தியாவின் வளர்ச்சிக்கான ஒரு இயக்கம் அவங்களுடைய கொள்கைகள் உங்களுக்கோ எனக்கோ சில உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் ஆனா அவங்க இதா அதான் நீங்க கேள்வி கேட்குறப்ப நான் என்னுடைய பதில் இந்தியாவின் வளர்ச்சிக்காக இந்த காலகட்டத்திலே தேவையான ஒரு கட்சி பாஜக என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு தான் பதில் சொல்லியிருக்காரு நாங்கள் நானும் அவர்கள் அரசியல் ஒன்றா இணைஞ்சு பயணிப்போங்கிறது ஏற்கனவே எடுத்த முடிவு நான் அது சென்னையில் இருந்தால் நானும் அவர் கூட போயிருக்கலாம் நான் இங்கே இருந்துட்டேன் போக முடியல நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கான தொகுதிகளை பற்றி தான் பேசுவோம் அவர் அவங்களுடைய கட்சி சம்பந்தமான தொகுதிகள் பற்றி பேசுவாங்க தேர்தல் வசதியை பற்றி சின்னம்மாவுடைய நிலைப்பாடு என்ன வந்து நீங்க அவங்கள பாக்குறப்ப கேட்டதா சரியா அதாவது மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க உடனே நான் பிஜேபி கூட்டணிக்கு போறதுனால பேசுறேன்னு சொல்லாதீங்க என்ன ஒரு காமன் மேல என்னுடைய பார்வை என்னன்னா மூன்று தேர்தல் ஆணையர்கள் இருந்தாங்க ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் ஒருவர் வந்து ஏற்கனவே ரிட்டையர் ஆயிருக்காரு அடுத்தவர் நியமிக்கணும் இன்னொருத்தர் திடீர்னு முதல்வர் ரிசைன் பண்ணியிருக்காரு அதுக்காக மறுபடியும் தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான கூட்டம் பதினஞ்சாவது நடக்கிறது சொன்னாங்க அதனால இதுல தேர்தல் மறுபடியும் அவங்க தேர்தல் ஆணையர்களை நியமிச்சுட்டு தான் அலட்சியம் நடத்துவாங்க எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்து மிகப்பெரிய கொடூரமா பேசுறாரு போறாரு அவர் தன்னுடைய தகுதியை மீறி பேசுறாரு பேசுறதா அப்படின்னு கேட்கிறாங்க ஆனா அந்த மாதிரி அண்ணாமலை வந்து உக்கட்டை எப்படி நடத்துகிறாரு சரியாகிறாரா அதை ஒரு தெரிய நான் இப்போ யதார்த்தமாக பேசக்கூடிய எதையும் அன்னைக்காக ஒரு செய்தி பேச மாட்டேன் நான் திருச்சி வரப்ப உங்களை எல்லாம் சந்திக்கிறேன் எப்போ இல்லை இன்றைக்கு இல்லை என்ன பத்து வருஷங்களாலும் என்னுடைய பதில் நீங்கள் திரும்பி கேட்டால் அது எப்பயுமே ஒரே பதிலாக தான் இருக்கும் உங்களுக்கு தெரியும் என்னோடு அவர் நான் பழகிற வரைக்கும் ஒரு நல்ல படித்த அதிகாரியாக செயல்பட்டவர் நல்ல புத்திசாலியாக இருக்கிறார் இவனுக்கு தெரியும் உங்களுக்கு நான் ஸ்ட்ரைட்டா பேசுவேன் அவரு என்னிடம் நட்போடவோ எதையும் திறந்த மனதோடு பேசுகிறார் அதனால எனக்கு அவர் ஒரு பிடித்த நண்பராக இருக்கிறார் திருப்பி வந்து நீங்க நீங்க ஒருவேளை அரசியலில் திமுக ஒரு தீயசக்தி அளிப்பதற்காக பாஜக எல்லா கட்சிகளிடம் கூட்டணிக்கு வேண்டும் என்று பேசலாம் அது அவர்கள் பக்கத்து நியாயம் நீங்க சொன்னது மாதிரி ஒரு விளைவு ஏற்பதா அப்போது நாங்க என்ன செய்வோம்னு பாருங்களா வெயிட் பண்ணுங்க என்ன கேட்டி கேரிய கூட்டணி போகலாம் நாங்கள் வந்து சில கட்சிகளோட பேசிட்டு இருக்கோம் அது கூட்டணி உறுதியான பின்பு சொல்றேன்னு சொன்னேன் ஒரு அபிஷியலா வரணும் இன்னைக்கு இல்ல என்னைக்கு இல்ல தனிப்பட்ட முறையில இறங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்ல துரோக புத்தியுடைய பழனிசாமி இதோட நாங்கள் பயணிப்பது எந்த காலத்திலும் சாத்தியமில்லை அவர் அந்த துரோக சிந்தனை எல்லாம் மறந்து அந்த சிந்தனையெல்லாம் விட்டு ஒரு நல்ல மனிதனாக அவர் வந்தால் அப்போ அதை பத்தி யோசிப்போம் நான் எந்த காலத்திலும் திருந்தாத பழனிசாமியோட நாங்க பயணி செய்வதற்கு வாய்ப்பு இல்லை நீங்க சொல்ற மாதிரி வர்ற சமயத்துல அந்த நேரத்தில் நான் இதே திருச்சி வந்து உங்களுக்கு அதே கலைக்கு பயிற்சி நீங்க என்ன சொல்லிருக்காங்க இது வந்து பார்லிமெண்ட்ல இயற்றப்பட்ட ஒரு சட்டம் அதன் அடிப்படையில் தொலைக்காட்சிகள் மாநில கட்சிகள்ல திமுக தொண்ணூறு சதவீத நிதி வந்து எட்ரோல் பண்ட்ஸ் மூலம் வந்திருக்கு அதனால எஸ்பி ஹேண்டில் பண்ணிக்க போறாங்க போய் இதுக்கு மட்டும்